Hello my friends, praise Lord. ரொம்ப சந்தோஷம் உங்களை இந்த வீடியோல சந்திக்கிறது. இன்னைக்கு நிறைய அந்த வாலிப பசங்க வந்து என்னன்னா மூத்த ஊழியக்காரங்க, அதாவது இப்ப இருக்கிற இந்த யங்கர் ஜென்ரேஷன் அப்படின்ற சொல்லக்கூடிய இந்த ஊழியக்காரங்க, அது மட்டும் இல்ல நமக்கு முன்னாடி இருந்த அந்த ஊழியக்காரங்க சொன்ன சில காரியங்களை பின்பற்றிட்டு இருக்கிறாங்க. அது வேதத்தின் அடிப்படையில் இல்லாத ஒரு காரியம். நீங்க இந்த தம்ப்நெயில பார்த்திருப்பீங்க, நியாயம் தீர்க்காதே. இந்த நியாயம் தீர்க்காதே அப்படின்னு சொல்லி பயங்கரமா வந்து என்னன்னா ஜனங்களை வஞ்சித்துட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் யோசிச்சு பார்க்கணும். தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுலை வந்து என்னன்னா கையை வைக்கல. அந்த வசனத்தை புதிய ஏற்பாடுல செட் ஆகுமான்னு சொல்லி பார்த்தா செட் ஆகாது. ஏன்னா புதிய ஏற்பாடுல இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், ரட்சிப்பை அடைந்தவர்கள் எல்லாரும் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் தான். எபேசியர் ஒண்ணு பதிமூணுல சொல்லப்பட்டது போல சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான பொழுது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்தாவினாலே முத்திரை போடப்பட்டீர்கள். நீங்கள் பெற்ற அபிஷேகம் உங்களை நடத்தும். அது தெளிவா வந்து என்னன்னா யோவான்ல நம்ம வந்து வாசிக்கிறோம், தேவனால் பிறந்தவன் எவனும் பாவம் செய்யான். இந்த மாதிரி நிறைய வசனங்கள் சொல்லிட்டு போலாம். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டவர்கள் தான், எல்லாரும் பரிசுத்தாவினால நிரப்பப்பட்டவர்கள் தான், எல்லாரும் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் தான். சரி, இப்போ அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, ஒரு ஊழியக்காரனை வந்து ஏதோ அவர் தான் கடவுள் அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. அதுதான் தப்பு வருது. முதலாவது ஒரு ஊழியக்காரனா இருக்கணும்னா அவன் சபையில சாட்சி பெற்றவனா இருக்கணும், நற்சாட்சி பெற்றவனா இருக்கணும். ஒரு ஊழியம் ஏதோ ஒரு பொறுப்பு ஏதோ ஒரு இது செய்யறான்ப்பா, அப்பதான் அவனை ஊழியக்காரனா வந்து என்னன்னா கை வைக்க சொல்லி தீமோத்தேயுக்கு வந்து என்னன்னா பவுல் வந்து சொல்றாரு, ஒருவன் மேலேயும் சீக்கிரமா கையை வைக்காத, வைக்காதன்னா தலைமையில கை வச்சு ப்ரேயர் பண்றது இல்லை அங்க அர்த்தம். அந்த கான்டெக்ட்டை வாசிக்கும் பொழுது இந்த லெட்டர் நிருபங்களை வந்து என்ன எப்படி வாசிக்கணும், கான்டெக்ஸ்டோட வாசிக்கணும், மொத்தமா வாசிக்கணும். சும்மா ஒரு அதிகாரம் இன்னைக்கு, ரெண்டாவது அதிகாரம் நாளைக்கு, மூணாவது அதிகாரம் நாளைக்கு, இதெல்லாமே வந்து என்னன்னா பைபிள் வாசிக்கவே கூடாது. அது லெட்டர், அது நிருபம். இப்போ உதாரணத்துக்கு லெட்டர் நான் உங்களுக்கு எழுதுனேன், அன்பே விக்டர் எப்படி இருக்க, நல்லா இருக்க, ஆஹ் சரிப்பா நம்ம நாளைக்கு வாசிக்கலாம், சாப்பிட்டியா, என்ன பண்ற, மூணாவது நாள் நீ படிக்கிறியா, இந்த மாதிரிலாம் படிச்சா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. ஒரு லெட்டர் எழுதுனா சபைக்கான நிருபங்கள்னு சொல்லி வரும் பொழுது ரோமர்ல இருந்து நம்ம கடைசி அந்த யூதா வரைக்கும் நம்ம வந்து வாசிக்கிறோம். இது எல்லாமே லெட்டர்ஸ், மொத்தமா வாசிக்கணும். மொத்தமா வாசிச்சாதான் அதனுடைய அர்த்தம் வந்து விளங்கும். சும்மா ஒரு அதிகாரம் ரெண்டு அதிகாரம் வாசிச்சா புரியாது. அப்ப இந்த திமோத்தேயுல வாசிக்கும் பொழுது லெட்டரா வந்து எழுதுறாரு, பொறுப்புகள், சபை பொறுப்புல என்னென்ன பண்ணணும்னு சொல்லி பவுல் திமோத்தேயுக்கு எழுதுறாரு. எழுதுனது மட்டும் இல்ல, சீக்கிரமா கையை வச்சு அனாயின் பண்ணாதன்னு சொல்லி சொல்றாரு. சரிங்களா? இப்போ இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, தவறான உபதேசத்தை ஒரு பெரிய கூட்டத்தின் மத்தியில வந்து சொல்லும் பொழுது அதை கண்டிச்சு கேட்காத, ஏன்னா மற்றவனை குற்றவாளியாய் தீர்க்கிற நீ நீயும் ஒரு நாள் குற்றவாளி ஆகுவ. இது எப்படி தெரியுமா இருக்கு? இப்ப கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துச்சுன்னா அவங்க ரெண்டு பேர் பழிய மாத்தி மாத்தி போட்டுப்பாங்க. இது ஏதேன் தோட்டத்திலே நடந்துச்சு. நீ ஒழுங்கா, நீ மட்டும் அப்படிதானே பண்ண. இப்போ ஒரு கணவன் தப்பு செய்யறத மனைவி வந்து ஏதோ சொல்றாங்க, ஏங்க இப்படி பண்ணாதீங்க தவறுங்க. இப்போ கணவன் சொல்றாரு, இல்ல இல்ல நீ ஒழுங்கா இருக்கிறியா, நீ அன்னைக்கு அப்படி பேசினவ தானே. இப்ப என்ன ஆகுது, ஒரு விஷயத்துல எல்லாருமே எல்லா விஷயத்துல பர்ஃபெக்ட் கிடையாது. நம்ம இம்பர்ஃபெக்டா இருக்கிற விஷயத்துல பர்ஃபெக்டா இருக்கிறவங்க ஒரு சில காரியத்துல பர்ஃபெக்டா இருப்பாங்க, எல்லாரும் இம்பர்ஃபெக்ட் தான். இன்னைக்கு நான் வீக்கா இருக்கிறேன்னா நான் வீக்கா இருக்கிற காரியத்துல நீ ஸ்ட்ராங்கா இருப்ப. அப்ப ஒருத்தர் ஒருத்தர் பேலன்ஸ்டா வந்து சொல்லும் போது அந்த குடும்பத்துல பிரச்சனை வந்து வராது, பழிய மாத்தி மாத்தி போட்டுக்க மாட்டாங்க. இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஊழியக்காரர் ஏதோ ஒரு விஷயத்துல உபதேசத்திலேயோ இல்ல சத்தியத்திலேயோ ஏதோ மாத்தி பேசுறாங்க, தவறா பேசுறாங்க, வியாக்கியானத்தை கொடுக்குறாங்க. அது தவறுன்னு சொல்லி பேசும் பொழுது, விளக்கம் கொடுக்கும் பொழுது, ஊழியக்காரனை நியாயம் தீர்க்க நீ யார்? ஃபர்ஸ்ட் நான் கேட்கிறேன், பைபிள்ல எங்க நியாயம் தீர்க்க கூடாதுன்னு சொல்லி இருக்குது? கேட்டா இப்போ இந்த ரீசெண்டா வந்து John Jebaraj வந்து அரெஸ்ட் ஆகி போனதுல நிறைய பேர் வீடியோ போட்டாங்க, நானும் போட்டிருக்கிறேன். என்னோட வீடியோ வசனத்தின்படி வந்திருக்கும், வசனத்துல இல்லாத காரியங்கள் எதுவுமே போட்டிருக்க மாட்டேன் நான். ஏன்னா ஏன் போட்டேன்னா, இந்த கள்ள ஊதிய ஊழியர்கள் கள்ள ஊழியர்கள் கள்ள போதகர்கள் எல்லாம் தேவனுடைய நியாய தீர்ப்பு. கடவுள் வேணாம் அப்படின்றவங்க, பரிசுத்தம் வேணாம் அப்படின்றவங்க, இந்த உலகம் தான் வேணும், இந்த ஊழியக்காரங்க தான் வேணும் அப்படின்றவங்க கள்ள ஊழியர்கள் பின்னாடி போறாங்க. அவர்கள் தங்களுடைய ஆக்கினை தீர்ப்பை அவங்களே வந்து வாங்கிக்கிறாங்க, அவ்வளவுதான் அர்த்தம், முடிஞ்சிச்சு. இப்போ நியாயம் தீர்க்க கூடாது அப்படின்னு சொல்லி இப்ப நிறைய பேர் வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதுல ஒரு பொண்ணு வந்து வீடியோ போட்டிருக்காங்க, அவங்க பாஸ்டர் கிட்ட கேட்கிற மாதிரி, பாஸ்டர் இப்படி ஆயிடுச்சு பாஸ்டர், அப்படி ஆயிடுச்சு பாஸ்டர். அந்த பாஸ்டர் வந்து விளக்கம் கொடுக்குறாரு.
பாஸ்டர் பாஸ்டர் இந்த நியூஸை பாத்தீங்களா பாஸ்டர்?
ஆ, நானும் பார்த்தேம்மா.
என்ன பாஸ்டர், ஒரு ஊழியக்காரர் இப்படி பண்ணலாமா பாஸ்டர்?
சரிம்மா, நீ அந்த ஊழியக்காரர் கூட எங்கேயாவது ஊழியத்துக்கு போயிருக்கிறியா?
இல்ல பாஸ்டர்.
அது உண்மையா பொய்யா ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது பாஸ்டர்.
அப்புறம் ஏம்மா குறை சொல்லிட்டு திரியுறீங்க? எபேசியர் அஞ்சு முப்பதுல சொல்லுது, நாம் எல்லாருமே அவருடைய சரீரத்தினுடைய அவயங்களா இருக்கணும்னு சொல்லுது. உன் சரீரத்தோட ஒரு அவயம் கெட்டு போயினா சும்மா இருப்பியா? ஜெபம் பண்ணுவில்ல? என்னைக்காவது அவருக்காக ஜெபம் பண்ணிருக்கிறியா?
இல்ல பாஸ்டர்.
போமா, போய் அவருக்காக ஜெபம் பண்ணுமா, போ.
Sorry pastor, sorry.
ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களுக்கு தேவனுடைய நியாய தீர்ப்பு சத்தியத்தின்படியே இருக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
ரோமர் ரெண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்களே வந்து கேளுங்க. எனக்கு கொஞ்சம் சிரிப்பாதான் வந்து வந்துச்சு. ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். இப்ப John Jebaraj வந்து ஏதோ ஒரு இஷ்யூல வந்து மாட்டிக்கிட்டாரு.
அந்த இஷ்யூ வந்து என்னன்னா ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட சில உண்மைகளும் இருக்குது, சில ஜோடிக்கப்பட்ட பொய்களும் வந்து இருக்குது. தேவன் அறிவார். அது உண்மையான எவிடன்ஸை பார்த்தவங்க இவர் தப்பு பண்ணியிருக்கிறாரா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சு தெரிஞ்சுப்பாங்க. ஆனா அவர் பேசின கள்ள உபதேசங்கள் என்னைக்குமே மாறாது. சொன்ன மாதிரி John Jebaraj மட்டும் நான் சொல்ல, நியூ கவனன்ட்னு சொல்ற ஊழியக்காரங்க ட்ரெடிஷன்ஸை பிரேக் பண்றாங்களே தவிர மத்தபடி வசனத்துல வீக்கா இருக்கிறாங்க. பழைய நியாயப்பிரமாண வசனத்தை தான் பேசி இருக்கிறாங்க. இன்க்ளூடிங் ஜஸ்டின், ஜெசுடியன், இந்த பாலசேகர், இவங்க எல்லாருமே பழைய ஏற்பாட்டுல உள்ள வாக்குத்தத்தங்களை தான் வச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. கேட்டா புது உடன்படிக்கை அப்படின்ற ஒரு போர்வையில வந்து இருக்கிறாங்க. சரி, ரோமர் என்பது ஒரு நிருபம். அந்த நிருபத்துல நீங்க கடைசியா ஒன்னாவது அதிகாரம் கடைசி வசனத்துல நீங்க வாசிக்கும் போது இன்ட்ரெஸ்டிங்கா வந்து ஒரு காரியம் வந்து இருக்கும் பாருங்க. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் மரணத்திற்கு பாத்திரராய் இருக்கிறார்கள் என்று தேவன் தீர்மானித்த நீதியான தீர்ப்பை அவர்கள் அறிந்திருந்தும். பாருங்க, நம்ம கடவுளை தான் ரோல் மாடலா ஃபாலோ பண்றோம். தேவன் தீர்மானித்த நீதியான தீர்ப்பு. கடவுள் நீதியான தீர்ப்பை வந்து செய்யறாருன்னா எனக்கும் செய்யறதுக்கு அதிகாரம் இருக்குது. ஒரு தக்காளி வாங்குறோம், நல்ல தக்காளியா ஓட்ட தக்காளியா, அழுகுன பழமா அழுகாத பழமான்னு சொல்லி ஜட்ஜ் பண்ணி ஒரு வெஜிடபிள்ஸ் வாங்க தெரியல நமக்கு. இந்த கடையில நல்லா இருக்கும், இந்த கடையில நல்லா இருக்காது யோசிச்சு ஜட்ஜ் பண்ணி சாப்பிட தெரிஞ்ச நமக்கு சத்தியம்தான், வேத வார்த்தை தான் நித்தியத்துக்கு கொண்டு போகும். அந்த நித்தியத்துக்கு கொண்டு போற வசனங்கள் கரெக்டா இருக்கணும்னு சொல்லி ஏன் அந்த யோசிக்கிற புத்தி வந்து வரமாட்டேங்குது? யோவான் ஏழு இருபத்தி நாலுல தே இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறார் என்ன தெரியுமா? தோற்றத்தின்படியில நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள் சொல்லி சொல்லி கொடுத்திருக்கிறார். நீதியின்படி தீர்ப்பு செய்யணும். ஏன்னா அந்த விபச்சார ஸ்திரீயை வந்து கல்லெறிய வராங்க. கல்லெறிய வரும்பொழுது ஆண்டவர் வந்து இனி போ, பாவம் செய்யாதே வந்து சொல்றாரு. ஆனா அந்த கள்ளபோதேசம் பேசுறவங்க என்ன தெரியுமா? Don't judge me, என்ன நியாயம் தீர்க்காத, நியாயம் தீர்க்காத, நான் இப்படிதான் பேசுவேன், என்ன கர்த்தர் பார்த்துக்கிட்டோம். நிறைய இப்போ இந்த முட்டாள் பக்தர்கள் வந்து என்னன்னா அவங்க வந்து கடவுளுக்கு கணக்கு கொடுத்துக்கிட்டோம். நீ ஏன்பா அதை சொல்ற? கிறிஸ்துவின் சரீரத்துல நான் சொல்லாம பின்ன யார் சொல்லுவா? இல்ல கடவுளே வெளிப்படுத்துவார். கடவுள் எப்படி வெளிப்படுத்துவாரு? இல்ல நீங்க ரட்சிப்படையும் சுவிசேஷம் உங்களுக்கு யார் சொன்னா? ஆண்டவர் ஜீபும்பா வந்து நான் தான் கடவுள்னு சொல்லி சொன்னாரா? மனிதர்களை பயன்படுத்தினார்ல, மனிதர்கள் மூலியமா தேவனோட அன்பை விளங்க பண்ணினார்ல. அப்ப கடவுள் ஒரு காரியத்தை, ஒரு சத்தியமுள்ள காரியத்தை எப்படி சொல்ல முடியும்? என்னைக்காவது அதை யோசிச்சோமா? அது யோசிக்கிறதே கிடையாது. இந்த முட்டாள் போதகர்களும் சரி, முட்டாள் ஊழியர்களும் சரி, மத்தேயு ஏழு ஒன்னாவது வசனத்தை டு not judge, பா நீ நியாயம் தீர்க்காதப்பா, நீ நியாயம் தீர்க்க நீ யாரு அப்படின்னு சொல்லி நம்மளே நியாயம் தீர்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நீ நியாயம் தீர்க்காத, கடவுள் பார்த்துக்கிட்டோம், நீ சொல்றதே நியாயம் தீர்க்கிறது தான். அது நிறைய பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அதே அதிகாரத்துல மத்தேயு ஏழாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்துல இருந்து நீங்க வா- வாசிக்கும் பொழுது சதுசேயர்கள் பரிசேயர்கள் கள்ள ஊழியர்களை கொடுத்து கள்ள ஓநாய்களை குறித்து எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்றாரு.
அப்ப ஆண்டவர் அங்க ஜட்ஜ் பண்ண சொல்லி கொடுக்கலையா? கொஞ்சம் புரியணும். ஆனா கடவுள் என்ன வந்து ஜட்ஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க, ஹிப்போக்ரட்டிக்கல் ஜட்ஜ்மெண்ட் தான் கூடாதுன்னு சொல்லி சொன்னார். நீதியான தீர்ப்பு செய்யணும். ஏன்னா அந்த விபச்சார ஸ்திரியை வந்து என்னன்னா அவங்க ஹிப்போக்ரட்டிக்கல் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. ஏன்னா அங்க இருக்கிற சிலரே வந்து என்னன்னா அந்த ஸ்திரீ கூட தவறு செஞ்சாங்க. அதனாலதான் உங்கள பாவம் இல்லாதவன் கல்லெறிய கடவன் சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னார். அந்த தரையில கூட அவரோட பேரை எழுதிட்டு இருக்கிறாரு. இதுதான் உண்மை. இப்ப இந்த ரோமர்ல இன்னும் நீங்க சில வசனங்கள்லாம் வாசிக்கும் பொழுது அந்த நியாயம் தீர்க்காத அப்படின்ற சில காரியங்கள் வந்து வரும். அதனோட கான்டெக்ஸ்டே வேற. லெட்டரா லெட்டரா வந்து படிக்கணும். சும்மா நடுவுல இருந்து ஒண்ணு ரெண்டு வசனத்தை எடுத்துட்டு பழைய ஏற்பாடுல உள்ள தாவீது சவுல வந்து என்னன்னா இங்க புதிய ஏற்பாடுல ஃபிட் பண்ணக்கூடாது, ஃபிட் பண்ணவும் முடியாது. அப்படி ஃபிட் பண்ணோம் அப்படின்னா கள்ள ஊழியர்களை கள்ள ஓநாய்களை இனங்கண்டு கொள்ள முடியாது. இப்ப இந்த மூத்த ஊழியக்காரங்க என்ன தப்பு பண்ணியிருக்காங்க தெரியுமா? ஒரு பெரிய ஒரு டேமேஜை கிறிஸ்துவின் சரீரத்துல பண்ணிட்டு போயிட்டாங்க. என்ன டேமேஜ்னா, அவன் தவறு செய்தால் கர்த்தர் பார்த்துக் கொள்வார், நீ அவர்களை நியாயம் தீர்க்காதே. ஆனா வசனம் என்ன சொல்லுது? யோவான் ஏழு இருபத்தி நாலுல தோற்றத்தின்படி அல்ல நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கன்னு சொல்லியிருக்குது. இந்த வசனங்கள்லாம் வாசிக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். மத்தேயு ஏழாவது அதிகாரம் ஃபுல்லா வாசிச்சாலே வந்து தெரியும். ஏன்னா யாக்கோபு ரெண்டு இருபதுல வந்து சொ சொல்லுது, வீணான மனுஷனே கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்ததென்று நீ அறிய வேண்டாம் வேண்டாமா? கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவரே கள்ள ஊழியர்களை வந்து சந்திங்க ஆண்டவரே, அவர்களை ரட்சிங்க ஆண்டவரே, கள்ள உபதேசத்தில் பிடிப்பட்டவர்களை வந்து மீட்டு எடுத்துட்டு வாங்க ஆண்டவரே, ஜெபிக்கிறோம்ல. அந்த ஜெபிக்கிறதுக்கு என்ன முயற்சி செஞ்சோம்? கள்ள எது கள்ள உபதேசம், எது தேவையான உபதேசம், யாரு கள்ள ஊழியர்கள், யாரு வந்து உண்மையான ஊழியர்கள் இனங்கண்டு ஜனங்களுக்கு போதிக்கணும்ல. அப்படி போதிச்சா இவங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா, கள்ள ஊழியர்கள் இருக்கிறாங்களே, இந்த கள்ள ஊழியர்களுக்கு உடனே வந்து இருக்கிறாங்களா சில ஊழியர்கள், அவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவன் தப்பு செஞ்சா ஆண்டவர் பார்த்துப்பார், நீ நியாயம் தீர்க்காத அப்படின்னு பார்த்தா, பேதுரு சீனியர் அப்போஸ்தலன் சரிங்களா, பவுல் அதுக்கப்புறம் வந்தவர் தான், அதுக்கப்புறம் ரட்சிக்கப்பட்டவர் தான். பேதுரு மாய்மாலம் பண்ணும் பொழுது பவுல் ஃபேஸ் டு ஃபேஸ் எதிர்க்கிறார், எல்லாரும் முன்னாடி எதிர்க்கிறார். ஆனா அதை பீட்டர் அக்செப்ட் பண்ணார். அக்செப்ட் பண்ணி அவரோட நிருபத்துல எழுதியிருக்கிறார், அதுக்கு விளங்கி கொள்றது அரிதா இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதுறாரு. யோசிச்சு பாருங்க, பவுல் பேதுரு வந்து நியாயம் தீர்த்துட்டாரா? அபிஷேகம் பண்ணப்பட்டவர் வந்து குறை சொல்லிட்டாரா? சுல் சும்மா வந்து இந்த குறை சொல்லாத குறை சொல்லாதன்னு சொல்லி சப்ப கட்ட கட்டிட்டு இருக்க கூடாது. இது வேதத்துல இல்லாத ஒரு காரியம். ஃபர்ஸ்ட் ஒரு காரியங்களை வந்து தப்புன்னு சொல்லி சொல்றாங்கன்னா தப்புன்னு அக்செப்ட் பண்ணணும். இப்ப என்ன என்னைய கூட வேத வசனத்தின் அடிப்படையில எது தவறுன்னு சொன்னா நான் அக்செப்ட் பண்ணி தான் வந்து ஆகணும். அப்படி யாரும் பேசுறது தெம்பு இல்லை. நடுவுல இருந்து ஒண்ணு ரெண்டு வசனம் நீ குறை சொல்லக்கூடாது, மத்தவனை நியாயம் தீர்க்க கூடாது, இப்படியே சொல்லி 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 என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா உண்மையை மறைச்சிட்டு போலி ஊழியர்களை வளர்த்துட்டு இருக்கிறாங்க. தேவ தூதர்களையும் நியாயம் தீர்ப்பீர்கள் என்று அறியீர்களா?
தேவதூதனே தீர்க்கிறோம்ல. அப்போ எது சத்தியம் எது சத்தியம் இல்ல? கள்ள ஊழியக்காரனா கள்ள ஊழியக்காரன் தான், அது பாவம்னா அது பாவம் தான். இப்ப நிறைய பேர் சினிமா பாட்டு பாடிட்டு சர்ச்சில் உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க. இந்த ரென்ஸ்னா, இந்த ஜெசூடியன், இவங்களுக்கெல்லாம் வந்து என்னன்னா மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏஜ்ல மரியாதை கொடுக்கலாம். ஆனா அவர்கள் பேசுகிற கள்ள உபதேசங்களை ஃபேஸ் டு ஃபேஸ் எதிர்க்க ரெடியா இருக்கிறேன். கேட்டா புலவர் புலவர்களும் பாடினார்கள் என்ற அந்த ஒரு வசனத்தை வச்சுக்கிட்டு இவங்க அவுட் ஆஃப் the கான்டெக்ட்ல நிறைய பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த வாக்கு தத்துவம், ஒன்னாம் தேதி வாக்கு தத்துவம், வார வாரம் வாக்கு தத்துவம், வருஷ வாக்கு தத்துவம், இந்த வாக்கு தத்துவமே வந்து கிறிஸ்து இயேசுக்குள் ஆம் என்றும் ஆம் என்றும் நிறைவேற்றி முடி முடிந்துருச்சு. இதுதான் இதுதான் புதிய ஏற்பாடுல உள்ள ஒரு சத்தியம். ஆனா இப்ப அநேக ஊழியக்காரங்க பழைய பிரமாணத்துல பழைய ஏற்பாடுல போயிட்டு இருக்கிறதுனாலதான் பவுலே ஒரு இடத்துல சொல்றாரு, உங்களை கலக்குகிறவர்கள் தரிப்புண்டு போனா நலமா இருக்கும், செத்து போனா நல்லா இருக்கும்ன்றாரு. போலி ஊழியக்காரர்கள் இப்படிதான் அப்படிதான் சொல்லி நம்ம சொல்லல அப்படின்னா how will you identify? நீ நியாயம் தீர்க்கலன்னா எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவ, எப்படி கண்டுபிடிச்சுப்ப? ஒரு பெரிய ஊழியக்காரர் அப்ராட்ல இருக்கிறாரு, அவர் கமெண்ட் போட்டிருக்காரு, don't judge, அவரை கடவுள் பார்த்துப்பாரு. அப்போ நான் கமெண்ட் போட்டேன், ஜட்ஜ் பண்ணக்கூடாதுன்னா then how will you identify false teachings and false teachers? தவறான கள்ள உபதேசங்கள் யார் என்பதை, எது என்பதை எப்படி வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும்? இவர்கள் தான் மூத்த ஊழியக்காரங்க. வெக்கமா இல்ல? கிறிஸ்துவின் சரீரத்துல இப்படி பச்சையா வந்தனா தேவையில்லாத காரியங்களை, வசனத்துல இல்லாத காரியங்களை ஜனங்களுக்கு டீச் பண்ணி பெரிய பாதகத்தை உண்டு பண்ணி கிறிஸ்துவின் சரீரத்துல வெக்கம் இல்லாம கர்த்தர் இப்படி ஆசீர்வச்சார் அப்படி ஆசீர்வச்சார், நாங்க இவ்வளவு பெரிய ஊழியம் பண்றோம், நீங்க ஓரமா உட்காந்து குறை சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி கேவலமா பேசிட்டு இருக்கிறது வெக்கமா இல்ல? யோசிச்சு பாருங்க. இதை பார்க்கிற இந்த ஜான் ஜெபராஜ் பக்தர்கள் மனம் திரும்பணும். இந்த ஊழியர்களுக்கு ரசிகர்களா இருக்கிறாங்க தெரியுமா, அவர்கள் மனம் திரும்பணும். குறிப்பா மூத்த ஊழியக்காரங்க இந்த போதனைகளை வந்து மாத்தணும். எப்படி நீதியின்படி தீர்ப்பு செய்வது அப்படின்றத பார்க்கணும். நம்ம ஊழியக்காரங்களை வச்சு வசனத்தை பார்க்க கூடாது, வசனத்தை வச்சு ஊழியக்காரங்களை பார்க்கணும். வசனத்தில் உள்ள சத்தியம், அந்த கான்டெக்ட். அதனால்தான் பைபிள் வந்து என்னன்னா அதிக ஆக்கினைக்குட்படாதபடி அநேகர் போதகராக அது இருப்பீர்களாகன்னு வசனம் சொல்லுது. நீ பைபிள்ல நல்லா குவாலிஃபைடா இருக்கணும். குவாலிஃபைடா இருந்தாதான் ஒரு சபை நடத்த முடியும். அநேக ஊழியக்காரர்கள் குவாலிஃபைடாவே இல்ல. இப்ப இவனோட டீச்சிங்ஸ் எப்படி இருக்கும்? இந்த மாதிரிதான் இருக்கும். ஒரு வீக்கு வீக்கான தலைவன் ஒரு வீக்கான விசுவாசியை தான் உண்டாக்குவான். ஒரு வீக்கான பாஸ்டர் ஒரு வீக்கான சீசனை தான் உண்டாக்குவான். வேதத்துல தெளிவான ஒரு தேவ மனுஷன் தெளிவா இருக்கிறவனை உருவாக்குவான். பன்னி நிறைய குட்டியை போடுங்க, சிங்கம் ஒரே ஒரு குட்டியை போட அது சிங்க குட்டியா இருக்கும். கூட்டம் சேர்க்கறது, கும்பல் சேர்க்கறது பெரிய மேட்டர் இல்ல. ஆசீர்வதிக்கிறார், உயர்த்துவார், உன்னை கட்டுவார், மோட்டிவேஷன் பண்ணு, ஊழியக்காரர்களை குறை சொல்லாத, அன்பா பேசுவாங்க. அப்படியே சத்தியத்தை பேசுறவங்க வந்து என்னன்னா ஏதோ வந்து கொலை குற்றவாளியை பாக்குற மாதிரி காமிக்கிறது மாதிரி நியாய பிரமாணத்தை பேசுற மாதிரி காட்டுவாங்க. ஆனா அன்புன்றது நீ தவறு செய்யும் போது இது தப்புன்னு சொல்லி சொல்றேன் தெரியுமா, அதுதான் அன்பு. நீ தப்பு செய்யும் போது என்கரேஜ் பண்றது அன்பே கிடையாது. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். சோ நியாயம் தீர்ப்பது வேதத்தின்படி சரி. இன்னும் நான் வரும் நாட்கள்ல இந்த நியாயம் தீர்க்கிறது குறித்து கான்டெக்ஸ்டோட எந்தெந்த வசனத்தை தவறா விளங்கி கொள்றாங்கன்றதை நான் வந்து போடுவேன். So stay tuned with me. Thank you. God bless you. Amen.